ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய வீட்டில் முக்கியமான ஒன்று வெளியேற போகின்றது தங்கமே. அதனால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. உடனே அதனை நீ வெளியேற்றி விடு. இல்லை என்றால் உனக்கு எப்பொழுதும் சிக்கல்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் அளவிற்கு ஒரு இன்ப அதிர்ச்சி ஒன்று உனக்காகவே காத்து இருக்கின்றது தங்கமே. இந்த தினத்தில் என்னுடைய முழுமையான அருளால் உன்னை எப்போதும் நான் ஆசிர்வதிக்கப் போகின்றேன். நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். உன்னுடைய வீட்டில் தேவை இல்லாத புகைப்படங்களையும் உடைந்த புகைப்படங்களையும் உடைந்த கண்ணாடிகளையும் உடனே அகற்றி விடு தங்கமே. இவையெல்லாம் உன்னுடைய வீட்டில் எதிர்மறை சக்தியை உண்டாக்கும். எப்பொழுதும் உன்னுடைய வீட்டை என்னுடைய அருளால் தெய்வீகமாக வைத்துக்கொள். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும். என்னுடைய பிள்ளையின் வீடு தான் எனக்கான அங்கீகாரம். நான் இருக்கும் இடம்தான் உன்னுடைய வீடு. உன்னுடைய வீடு எனக்கு கோவிலாகவே இருக்கும் தங்கமே. நீ உன்னுடைய வீட்டில் எனக்கு செய்யும் தீப ஆராதனை, எனக்கு செய்யும் பூஜைகள் அனைத்தும் எனக்கு மிகவும் பிடித்து போய் இருக்கின்றது தங்கமே. ஆனால் ஒரு சில செயல்களால் என்னை உன் வீட்டிற்குள் நுழையாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது. நான் சொல்லும் பொருட்களை எல்லாம் அகற்றிவிட்டு நீ உன்னுடைய வேலைகளை பார் தங்கமே. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையே மாறிவிடும். நீ இத்தனை நாட்களாக கஷ்டத்தை அனுபவித்தாய், இனி சந்தோஷத்தை அனுபவிப்பாய். அதை மட்டும் நீ வெளியேற்றவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் சிக்கல்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை நெருங்கி கொண்டு தான் இருக்கும். அதனால் தான் கூறுகின்றேன் தங்கமே, உனக்கு எதை நல்லது சொல்ல வேண்டுமானாலும் என் மூலமாக உனக்கு நிச்சயம் வந்தடையும். நீ எப்பொழுதும் தன்னந்தனிமையில் இருக்கிறது போல் உணர்கின்றாய். ஆனால் உன் பக்கத்தில், உன் அருகில் உன் அப்பன் முருகன் உனக்காக அமர்ந்து இருக்கின்றேன் தங்கமே.
நிச்சயம் நான் உன் வீட்டிற்கு வரும்பொழுது உனக்கு பிடித்து உள்ள அனைத்து கஷ்டங்களும் தடைகளும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாரும் இன்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திகழ்வாய் தங்கமே. அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை உணர்ந்து கொள். அதை உணர்ந்து இன்று நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை உன் செவிகளில் நீ கேட்பாய். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. நான் இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.